Pongal பண்டிகை தொடர் விடுமுறை வரும் 19ஆம் தேதி நிறைவடைகிறது. இதையொட்டி சொந்த ஊர் சென்ற பொதுமக்கள் மீண்டும் திரும்பும் வகையில் சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. அதன்படி வரும் 19ஆம் தேதி இரவு 10 மணிக்கு ராமேஸ்வரத்தை அடுத்த மண்டபத்திலிருந்து சென்னை எழும்பூருக்கு சிறப்பு விரைவு ரயில் இயக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மன்னராட்சி மனநிலைக்கு தமிழக மக்கள் வரும் 2026ஆம் ஆண்டு முடிவு கட்டுவார்கள் என்று தமிழக பாஜக தலைவர் annamalai கருத்து தெரிவித்துள்ளார். மதுரை அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சியை காண தனது மகன் இன்பநிதி மற்றும் அவரது நண்பர்களுடன் சென்றிருந்த துணை முதலமைச்சர் உதயநிதி stalin ஜல்லிக்கட்டு விழா மேடையில் தனது மகனின் நண்பர்களை அமர வைப்பதற்காக நாற்காலியில் அமர்ந்திருந்த மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதாவை மேடையில் இருந்து அகற்றியிருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. துணை முதலமைச்சர் மகனின் நண்பர்களுக்காக பெண் மாவட்ட ஆட்சியர் நாற்காலியை விட்டு எழுந்திருக்க செய்வது தமிழகத்தின் இருண்ட காலமான திமுகவின் 2006 2011ஆம் ஆண்டு ஆட்சி காலத்தை விட மோசமான அதிகார துஷ்பிரயோகம். முதலமைச்சர் மு க stalin குடும்பத்திற்கு சேவகம் செய்வதற்காகவே இருக்கும் அமைச்சர்கள் மேடையில் இருக்கையில் பெண் அரசு அதிகாரியை ஏன் அவமானப்படுத்துகிறீர்கள்? துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு 2011ஆம் ஆண்டு தேர்தல் முடிவுகளும் அதற்கு பிறகு வந்த 10 ஆண்டுகளும் நினைவிருக்கட்டும். இந்த மன்னராட்சி மனநிலைக்கு தமிழக மக்கள் வரும் 2026ஆம் ஆண்டு முடிவு கட்டுவார்கள் என்று annamalai கூறியுள்ளார். துப்பாக்கியால் சுட்டு பிடிக்கப்பட்ட ரவுடி பாம் சரவணனுக்கு ஜனவரி 30ஆம் தேதி வரை நீதிமன்ற காவல் விதிக்கப்பட்டுள்ளது. ரவுடி பாம் சரவணனை ஜனவரி 30ஆம் தேதி வரை காவலில் வைக்க சென்னை எழும்பூர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஸ்டான்லி மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை முடிந்து பொது வார்டில் உள்ள பாம் சரவணன் கைதிகள் வார்டுக்கு மாற்றப்பட்டுள்ளார். இலங்கை சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்ட ராமநாதபுரம், நாகப்பட்டினம் மாவட்டங்களைச் சேர்ந்த 15 தமிழக மீனவர்கள் விமானம் மூலம் சென்னை வந்தனர். அவர்களை மீன்வளத்துறை அதிகாரிகள் வரவேற்று அரசு ஏற்பாடு செய்த வாகனங்களில் சொந்த ஊர்களுக்கு அனுப்பி வைத்தனர். நாகப்பட்டினம், ராமநாதபுரம் மாவட்டங்களைச் சேர்ந்த 15 மீனவர்கள் கடந்த ஆகஸ்ட் 27 மற்றும் நவம்பர் 11 ஆகிய தேதிகளில் வெவ்வேறு படகுகளில் கடலுக்கு மீன்பிடிக்க சென்றபோது இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு இலங்கை சிறையில் அடைக்கப்பட்டிருந்தனர்.
ஆந்திர மாநிலம் சித்தூர் அருகே பேருந்து மீது லாரி மோதிய விபத்தில் தமிழகத்தைச் சேர்ந்த 4 பேர் உயிரிழந்துள்ளனர். திருப்பதியில் இருந்து திருச்சி நோக்கி சென்ற பேருந்து சித்தூர் அருகே லாரி மீது மோதி விபத்துக்குள்ளானது. லாரியும் பேருந்தும் மோதிய விபத்தில் 22 பேர் படுகாயமடைந்த நிலையில் அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விண்வெளியில் 2 செயற்கைக்கோள்களை இணைக்கும் ஸ்பேஸ் எக்ஸ் திட்டத்தை இஸ்ரோ வெற்றிகரமாக செயல்படுத்தி வரலாற்று சாதனை நிகழ்த்தியுள்ளது. இதன் மூலம் ஸ்பேஸ் டாக்கிங் தொழில்நுட்பத்தை கொண்ட 4வது நாடு என்ற பெருமையை இந்தியா பெற்றுள்ளது. இஸ்ரோ விஞ்ஞானிகள் நிகழ்த்திய இந்த சாதனையை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோர் வரவேற்று வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். சத்தீஸ்கர் மாநிலம் தெற்கு பீஜாப்பூர் மாவட்டத்தின் காடுகளில் பாதுகாப்பு படையினருடன் நடந்த கடுமையான துப்பாக்கிச் சண்டையில் 12 நக்சலைட்டுகள் கொல்லப்பட்டதாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் 3வது ராக்கெட் ஏவுதளம் அமைக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. மனிதனை விண்வெளிக்கு அனுப்புதல் உட்பட எதிர்கால திட்டத்திற்காக ஏவுதள திறனை அதிகரிக்கும் வகையில் 3வது ஏவுதளம் அமைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. 3895 கோடி ரூபாய் மதிப்பில் 48 மாதங்களில் 3வது ஏவுதளத்தை கட்டி முடிக்க திட்டமிட்டுள்ளதாக மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேசத்தின் பிரக்யாராஜில் மகா கும்பமேளாவில் பங்கேற்க மூத்த குடிமக்களுக்கு இலவச யாத்திரை பயணங்கள் ஏற்பாடு செய்யப்படும் என்று ஹரியானா அரசு அறிவித்துள்ளது. அமெரிக்காவில் தேடப்படும் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்ட இந்தியர் குறித்து தகவல் கொடுப்பவர்களுக்கு 2.16 கோடி ரூபாய் சன்மானம் வழங்கப்படும் என்று FBI அறிவித்துள்ளது. இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான நீட் தேர்வு இந்த ஆண்டும் OMR விடைத்தாளில் பேனாவால் குறிக்கும் வகையிலேயே நடக்கும் என்று தேசிய தேர்வு முகமை தெரிவித்துள்ளது. சியாச்சின், கல்வான் பள்ளத்தாக்கு உள்ளிட்ட நாட்டின் மிக முக்கிய போர்க்களங்களுக்கு சுற்றுலா வரும்படி மத்திய அரசு அழைப்பு விடுத்துள்ளது. இதற்கான பிரத்யேக செயலியை இந்திய ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் வெளியிட்டுள்ளார். அதிக குழந்தைகள் பெற்றவர்களுக்கு தான் பஞ்சாயத்து, நகராட்சி, மாநகராட்சி தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்க வேண்டும் என்று ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு கூறியுள்ளார். குழந்தை பிறப்பை ஊக்குவிக்க புதிய கொள்கை கொண்டு வர வேண்டும். அதிக குழந்தைகள் பெற்றவர்களுக்குத்தான் உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிட அனுமதி வழங்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார்.
ஆஸ்திரேலியாவில் இடி மின்னலுடன் பெய்த கனமழை காரணமாக மின்கம்பங்கள், ராட்சத மரங்கள் வேரோடு சாய்ந்ததில் 1 லட்சம் வீடுகள் இருளில் மூழ்கியுள்ளன. அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸில் காற்றின் வேகம் குறைந்துள்ளதால் காட்டுத்தீயை அணைக்கும் பணிகளில் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. தீ பரவ காரணமாக இருந்த காற்றின் வேகம் தற்போது கொஞ்சம் தணிந்துள்ளது.